ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 வருட பழைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்ம தரமான வீடுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2.75 சென்ட்டு ப்ளஸ் வந்து ஒரு 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்திங்கன்னா போர்வெல், டிடிசி பிளான் போர்டு எல்லாமே கொண்ட ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா வாஸ்துவும் இந்த வீட்டை செம மாதம் கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு விலைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக நிறைய சப்ஸ்கிரைப் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வீடு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வீடு உங்களோட சாய்ஸாக தாங்க இருக்கும். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஃபைனல் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விலை வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. 2.75 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த வாசலுங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 40க்கு 30ங்கிற டைமென்ஷனில் 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. 30 அடி ரோட்டுக்கு மேலேங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபூர்வங்க. இந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு உண்டான வழி என்னமோ கஷ்டப்பட்டாவது வாங்கிருங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீடு தாங்க. எலிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோட்டுக்கு மேலே 40 ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட் பேஸ் கிடச்சிருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஒரு வைடாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி கிடச்சிருக்குங்க. மெயின் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கிளேசர் கட் பெரிய கேட் கொடுத்துருக்குறாங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 14க்கு 18ங்கிற சைஸில் ஒரு தாராளமாக ஒரு 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு நம்ம கார் பார்க்கிங் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஜலமூலையில் தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துருக்குறாங்க. போர்வெல் சுவிட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசி போர்டு, பிளான் போர்டு எல்லாமே இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து 3 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. சரவணம்பட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5 கிலோமீட்டர் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. லாபம் நட்ட லாபம்னு சொன்னது கிரானைட் நமக்கு 2 ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு மெயின் டோர் டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் உள்ளே போனால் லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா மாதம் ஒன் சைட் பெயிண்டிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. செம்ம மாசுங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த லோ பட்ஜெட் வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன் பார்த்துங்க. ஈஸ்ட் பேசிக் நமக்கு பூஜா செட்டப் கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்ட் கார்னர் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அட்டகாசமாக 8க்கு 16 சைஸில் நமக்கு கிச்சன் வித் டைனிங் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்லேயும் மாசுங்க. வெண்டிலேஷன் குறையில. ஏன்னா சவுத் ஈஸ்ட் கார்னர்னால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீடு வெண்டிலேஷனுக்கு நமக்கு பிரச்சனை இல்லைங்க. 2 பக்கம் ரோடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீடு தான் பார்த்துட்டு இருக்க சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது.
இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 14 சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஒன் சைட் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லாப்ஸ் அண்ட் ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டு கொடுத்துருக்காங்க. 30 அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காம்பேக்டாக 10க்கு 10 சைஸில் டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணி விண்டோஸில் வச்சு ரேக்ஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட் 30 அடி ரோடுங்க. 2.75 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்ட 2BHK with car parking வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப குறைந்த விலையாக இறுதி விலையாகவே வந்து பார்த்தீங்கன்னா 49 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க சொந்தாங்களே. இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. ஸ்டேர்கேஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு outer bathroom Indian oil provide பண்ணிருக்காங்க. இந்த வீடு 2 வருட பழைய வீடுங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாங்க. 30 அடி ரோட்டுக்கு மேலே அந்த வீடுங்க. கோவில் பாளையத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 3 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. சரவணம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்லேருந்து வீடு அமைஞ்சிருக்குங்க. துவையற்கல் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 2000 லிட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 49 லட்ச ரூபாய்க்கு இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க.